நம் நட்பு, அருளே நம் பதி, அருளே நம் பெயர், அருளே நம் இனம், அருளே நம் தொழில். நான் கொத்தனார் வேலை செய்யறேன்னா யாரு கொண்டாந்து கொத்தனார் வேலை நீ செய்யறான்னு யாரும் திணிக்கல, உன்னுடைய அருளினால நீ செய்யற. நான் கூட முட்டாய் கடையா நினைச்சுக்கிறேன், அவ்வளவுதான் அருள். நான் மொத்தம் சிஎம்மா போலாமா, செக்ரட்டரியேட்ல போய் பெரிய தலைமை செயலாளர் ஆகலாமா அப்படின்னு நாம தான் பார்த்தேன். நான் எங்கடா ஆவ, உன் அருள் அவ்வளவுதான்டா. சரி, அதில் எப்படி கரையேறுது அதை தான் நினைச்சுக்கணும். இப்போ மண்ணை ஒரு கோணி எடுத்துன்னு ஒரு முப்பது படி ஒரு வாட்டி ஏறணும், முப்பது முறை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி மூட்டத்துக்கு ஏறிப்பாரு, ஒரு கஷ்டம் தெரியாதுங்க. முப்பது முறை சொல்லிக்கிட்டே இறங்க வேண்டியது அறுபதாச்சா? இந்த மாதிரி ஒரு நாள் பூரா எத்தனை முறை ஏறி எத்தனை வாட்டி சொல்லிட்டார். என்ன ஏகாந்தன்றீங்க? கருமத்தென்ன உன் கூலி. பெருமானுடைய நாமத்தையும் சொன்னோம், வேலையை முடிச்சு சம்பளத்தையும் வாங்கி வீட்டுக்கு போனா ஆனந்தமா இருக்கிறோம். இந்த டெக்னிக் உழவினால் ஒளிய ஒளிய மற்ற அழகின் அளவினர் அளவாம் அருட்பெருஞ்சோதி.
சம்பளம் வாங்கினவங்க வீட்டில் தான் போகணும்.
எனக்கு வியாபாரம், எனக்கு வியாபாரம் இல்லை நேரம் எனக்கு தீபாவளி தெரியுங்களா? அருட்பா பெருட்பா மகாமந்திரத்தை சொல்லுவேன், பெருமானுடைய நாமத்தை உச்சரித்துனே இருவேன், ஏகாந்தமா இருப்பேன். ஐயா ஒரு நூறுரூவா பக்கோடா பொடியான வந்துட்டாயா அப்படின்னா எதில் இதை அடையாளம் வச்சுட்டு அது வச்சுட்டு. ஆமாங்க, இன்னைக்கு கூட நடந்ததுங்க, இப்போ நடக்கு, எப்பவுமே நடக்குங்க. மனைவி மக்களோட படுத்துக்கிறோம், மந்திரம் ஓடின்னு இருக்குங்க. இது என்னங்க, இது என்னங்க கஷ்டமாங்க, போகாத நோக்குங்க. ஒரு நாளைக்கு ஆயிரம் முறை சொன்னாங்க, என்ன ஒப்புமுடுத்து நஷ்டமாயிடுச்சு. ஆயிரம் ரூபாய் கட்டுனா சொன்னாங்க. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. உலகத்துல எத்தனை கடவுளுடைய நாமம் இருக்குதோ, எத்தனை கோடி நாமம் இருக்குதோ, அத்தனை கோடி நாமத்தை சொன்னா என்ன பலன் கிடைக்குமோ அது அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சொன்னீங்கன்னா அவ்வளோ பெரிய விஷயம் இந்த நாலு வரியில ஒரு ரெண்டு வரியில கிடைச்சிருங்க. அது மகாமந்திரம்னு பேர். அது இறைவனால் எடுத்து கொடுக்கப்பட்ட மந்திரம்.